Bigg Boss லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் ஒரு பயங்கரமான அவனுக்குள்ள இருக்கிற டேலண்ட்டை எப்படி வெளியே எடுத்துட்டு வர பாடுறா அப்படின்ற மாதிரி ஒரு டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ண விதம் அருமையா அருமை வேற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பாட்டு, ஸோ அரோராக்கும் ஒரு திறமை இருக்கு, அது பாட்டின் மூலியமா வெளிப்படுத்தி திருக்குறளை கூட பாட்டா பாடுறேன்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்துச்சு. இது ரெண்டு. அதுக்கப்புறம் ஒரு அன்சீன் ப்ரோமோ லைவ்லயும் நடந்து முடிஞ்சிச்சு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட் செலவு உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு மேலே போய் சேரும். அதை நீங்க பண்ணிருங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடுவோம். கமருதீன் இருக்கார்ல, கமருதீன் கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு. அதை நம்ம ஹோட்டல் டாஸ்க்ல நம்ம பார்த்துருந்தோம். ஸ்கெட்சிங், பாட்டு நல்லா பாடுவாப்புல, ஸ்கெட்சிங்கும் நல்லா பண்ணுவாப்புல, அடிக்கடி கவுண்டருமே நல்லா போடுவார் போல. கமருதீன் கிட்ட எனக்கு பிடிச்ச அந்த மூணு விஷயம் என்னன்னா, பாட்டு சூப்பர், காமெடி சூப்பர், அந்த ஸ்கெட்சிங். இதுல அந்த ஸ்கெட்சிங் என்ன பண்ணாருன்னா, பேட்மேன் பார்த்துருப்பீங்களா? ஸோ அந்த இதுல ஒரு டிசி சீரீஸ்ல பேட்மேன் வரும்ல, அந்த பேட்மேனை அந்த போர்டுல அழகா வரைஞ்சாருங்க. அதை பார்க்கும்போது தத்ரூபமா இருக்கு. இப்ப நம்ம ஒரு போட்டோவை பார்த்துட்டு வரைகிறது ஒரு விதம். இப்ப அன்னைக்கு கமருதீன் ஸ்கெட்ச் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா, தீபக் அப்படியே அந்த ஸ்டேஜ்ல உட்கார வச்சுட்டு அப்படியே பார்த்து வரைஞ்சாரு. பட் இது வந்து பேட்மேன் ஒரு போட்டோ, அது இமேஜினேஷன்ல இருக்குது. அதை அப்படியே தத்ரூபமா ஸ்கெட்ச் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதை அழகா பண்ணாருங்க. இப்போ செமையா இருந்துச்சு. அதை பார்க்கும்போது செமையா அந்த சிம்பிள் முத கொண்டு அந்த ஒரு சீன் இருக்கும் பேட்மேன்ல, அந்த மாடியில வந்து வந்து அந்த லைட் அடிக்கும்ல, அந்த மாதிரி அந்த சிம்பிள் அழகா அங்க மேலே வரைச்சிட்டு அதுக்கு ட்ரில்லு போட்ட மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணதா இருக்கட்டும். பயபுள்ள பல எங்க கிடைக்குதோ அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணிடுறாப்புல. இந்த இடத்துல கமருதீன் வந்து அந்த டேலண்ட்டை காமிச்சதெல்லாம் சூப்பரா இருந்தது. தயவு செய்து பார்வதியா அரோராவா பார்வதியா அரோரா அதை மட்டும் அவாய்ட் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் ஆனா அவன் செமையா பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்கெட்சை பார்க்கும்போது செமையா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி, நீ ஒரு ஆர்டிஸ்ட் இல்ல, நிமிஷத்துக்கு நிமிஷம் நீ ப்ரூவ் பண்றல அப்படின்ற மாதிரி அவன் ஒரு ஆர்டிஸ்டாவே மாறிய தருணத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. இது கமருதீன் தரப்போட அப்டேட். இன்னொரு பக்கம் தமிழம்மா கிளா கிளாஸுமே நேத்தை விட இன்னைக்கு போரா தான் போச்சு. நேத்தாவது குவைட் இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. இன்னைக்கு படுத்தே தூங்கலாம் ஐயான்ற மாதிரி வியானாலாம் படுத்து தூங்கிட்டாங்க தமிழம்மா கிளாஸ்ல. அப்படியே எழுதுறன்ற பேர்ல அப்படியே தூங்குறாங்க வியானா. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு தமிழம்மா கிளாஸ் போச்சு. பட் அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது என்னன்னா, லைட்டா அந்த திருக்குறளை பாட்டா வந்து விக்ரம் பண்ணது, அரோரா பண்ணது, இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து பண்ணது தான் நல்லா இருந்தது தவிர்த்து அதை தாண்டி போரிங்கான ஒரு இதுவாக தான் இன்னைக்கு இருக்கு. அதுல நேத்து வச்ச எபிசோட வச்சுதான் இன்னைக்கு ஒப்பேத்துவாங்கன்றது நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தேன். அதுதான் நடக்க போகுது. இது ஒரு பக்கம் ஓகேவா, இது நடந்துட்டு இருக்கு. அடுத்து சீக்கிரமாவே பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, கிளாஸ் முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு தேவையான கண்டென்ட் கிடைச்சிச்சு, இதுக்கு மேல நீங்க இன்ட்ரெஸ்டிங்கா பண்ண மாட்டீங்க, ஸோ உங்களை ஸ்கூல்ல இருந்து இப்போ வார்டன் கையில விடுறோம், அதான் ஹாஸ்டல் கிட்ட விட்டுறோம், ஹாஸ்டல் ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஹாஸ்டல் கிட்ட விட்டாச்சு. இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரின்சிபல் வராரு. பிரின்சிபல் வந்து டிஃபன் பாக்ஸ்க்குள்ள ஒரு லெட்டர் இருக்கு அப்படின்ற லெட்டர் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு. அந்த லெட்டர் யாரோ எழுதியிருக்காங்க.
எப்படி இந்த லெட்டர் யாரோ எழுதியிருக்காங்க, அந்த லெட்டரை வந்து படிக்கிறார். யார் ஃபர்ஸ்ட் கானா வினோத் படிக்கிறார், அதுக்கப்புறம் விக்ரம் வந்து பொறுமையா லைன் பை லைனா படிக்கிறாங்க. அதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்கன்னு புரியுது. அதை எழுதிட்டு இந்த லெட்டர் யாரு எழுதுனா, யாருக்கு எழுதியிருப்பாங்கன்ற மாதிரி எல்லாம் அங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது யாருக்காக, இது யாருக்காக அப்படின்ற மாதிரி திவ்யா பாட்டு பாடி பல விஷயங்கள்ல அங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல கேமராமேன் போக்கஸை தூக்கி பக்கத்துல வியானா மற்றும் எஃப்ஜே உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க, போக்கஸை வைங்கன்ற மாதிரி வச்சுட்டு அங்க கலாச்சி பாடி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா ஒவ்வொரு லைனுமே விக்ரம் தமிழ்ல பாட அதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றாரு அமித். ஸோ இன்னைக்கு அமித்தோட கிளாஸ்ல ஒரு ஹைலைட்டே என்னன்னா, பாட்டுக்கு ஒரு பாட்டுனா அந்த பாட்டை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணும், அதுதான் டாஸ்கா கொடுத்துருந்தார். கொஞ்சம் குவைட் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதை இந்த இடத்துல அமித் வந்து பண்ணி அதை பாட்டா ரிஃப்ளெக்ட் பண்ண விதம் செமையா இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு வரிகளையும் அவர் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுக்கன்ற மாதிரி கககப்போ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதுல யார் எழுதுனா கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சாண்ட்ரா சொல்லியிருக்காங்களா, எப்படி சாண்ட்ரா சொல்லியிருக்காங்க, அதை கனி அம்மா எழுத அதை எழுதி எடுத்துட்டு போயிட்டு பிரின்சிபலுக்கு வைக்க. நல்லா இருக்குல்ல இந்த காம்பினேஷன். இதெல்லாம் கேரக்டர் விட்டு கேரக்டர் என்னெல்லாம் பண்ணுது பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக மொத்தத்துல எவனுமே கேரக்டரா விளையாட மாட்டீங்கல்ல, இந்த அந்த பேர் பேரா இருக்குதுங்களே, இதுங்க தான் இந்த கேரக்டர் ரோலே பிளே பண்ணல. ஒரு பக்கம் சாண்ட்ராவா இருக்கட்டும், ஸ்டாண்ட்ரா வந்து பிரின்சிபலுக்கு லெட்டர் கொடுக்கறது, அங்க எஃப்ஜே என்னடானா வியானா வியானா தங்கமே எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்ற மாதிரி வியானா பக்கம் போயிடுறது. நைட் ஆனா பார்வதி என்ன பண்றது, கமுரு கமுரு பேப் அப்படின்ற மாதிரி பேப் பக்கம் போயிருது. ஆக மொத்தத்துல இந்த டாஸ்க் உருப்பிட்டா மாதிரி தான்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவங்கெல்லாம் உள்ள வச்சு நான் என்ன பண்றது. அதுல குறிப்பா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ்ல வியானா உட்காந்துட்டு நான் எழுதியிருக்கிறேன் அதை நீ பாக்குறியா, நல்லா நானும் இப்போ யோசிச்சு எழுதியிருக்கேன், எந்த பேசிஸ்ல எழுதுனேன், என்ன லிரிக்ஸ்ல எழுதுனேன்ற மாதிரி. ஸோ அவரை பொறுத்தவரையும் இந்த வார்டன் யாருன்னா வியானாவோட வார்டனாக மட்டுமே வாழ்கிறார் எஃப்ஜே அவர்கள், வேற யாரும் இல்லை. வியானாவோட வார்டனா இல்ல இல்ல அதுக்கு வேற பேர் இருக்குல்ல, கரெக்ட் கரெக்ட் வார்டன் சொல்லக்கூடாது, அது நீங்க என்ன பேர் எடுத்துக்கணும் இல்லை எடுத்துங்க. ஸோ அங்க வந்து வியானாக்காக மட்டுமே சில பல செயல்களும் சில பல விஷயங்களும் செய்துட்டு இருக்கார். ஏதாவது ஒரு பிளானிங்கை பேச சொன்னா, ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய சொன்னா லப் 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 அப்படின்ற மாதிரி கத்துறதை தாண்டி வேற எதுவுமே எஃப்ஜே பண்ண மாட்டேங்கிறார் அப்படின்றது தான் பாயிண்டா இருக்கு. இப்போ லைவ்ல வந்து ஒரு சில ஃபன் செக்மெண்ட் நடந்திருக்கு, எல்லாம் குரூப்பாக உட்காந்து டிஸ்கஸ் பண்றது, ஃபன்னா ஒரு சில பாட்டு பாடி வெறுப்பேத்துறதுன்ற மாதிரி இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஓட்டிங் அப்டேட் கிடைச்சா உங்ககிட்ட வந்து சந்திக்கிறேன். Bye guys.